ஓகே.
உறவுகளுக்கு வணக்கம். கடந்த ஒரு பத்து பன்னெண்டு நாட்களாக நம்மளால வீடியோ போட முடியல. ஏன்னா வந்து நம்மளுடைய சேனல் வந்து ஒரு பத்து நாளுக்கு தடை செட்டு தடை செய்யப்பட்டிருந்துச்சு. அதனால தான் வந்து எந்த ஒரு பதிவுகளும் போட முடியல. மீண்டும் தடையை நீக்கிவிட்டார்கள். நமக்கான அரசியல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்று வந்து பஞ்சமி நில மீட்பு ஜாதி வாரி கணக்கு கணக்கெடுப்புக்கு வந்து பேரணி நடந்திருக்கு. நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானுடைய தலைமையில வந்து நடந்த பேரணி வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்த வெற்றி வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தான் ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அந்த மாற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே வந்து அந்த மாற்றத்தை வந்து தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி நிகழ்த்தும். அப்படிப்பட்ட பேரணி மிக பிரம்மாண்டமான வெற்றி பேரணி. ஜாதிவாரி கணக்கெடுப்பு பஞ்சமி நிலங்களை வந்து மீட்டு அந்த மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதான் வந்து அனைத்து சமூக சாதிய தலைவர்களும் அங்கே வந்து வந்திருந்தாங்க. வந்து பேசும்போது உண்மையிலே வந்து பதினஞ்சு ஆண்டு காலம் வந்து நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் நிகழ்த்திய மாற்றங்களுக்கு எடுத்துக்காட்டாவே நேற்று வந்து அந்த பேரணி அமைஞ்சிருக்கு. உண்மையிலேயே வந்து நாம் தமிழர் கட்சி உழைத்த உழைப்பு, உறவுகள் உழைத்த உழைப்பு, அண்ணன் வந்து உறுதியா இந்த பதினஞ்சு ஆண்டு காலம் அண்ணன் சீமான் பேசிய பேச்சு, உழைப்பு, அந்த வைராக்கியம், உறுதி அத்தனை வந்து நேற்றைய நடந்த அந்த பேரணியிலேயே வந்து நன்றாக தெரிந்தது. ஏன்னா வந்து எத்தனையோ பேர் இந்த மண்ணுல வந்து மாற்றுக்காக மாற்று சக்தியா வந்தவங்க எல்லாருமே வந்து யாரை எதிர்த்து வந்து கட்சி தொடங்கினார்களோ அவர்களுக்கே போய் ஆதரவாக வந்து நின்னதன் விளைவு அண்ணன் சீமானும் எல்லாரும் போல கட்சிக்கு வந்து கட்சி தொடங்கியிருக்காரு அண்ணன் சீமான். ஆனா வந்து இவர் வந்து ஒரு ஒரு தேர்தலில் நிற்பாரு, ரெண்டு தேர்தலில் நிற்பாரு, மூணாவது தேர்தலில் யாரோடைய கூட்டணி போயிடுவாரு அப்படின்னு வந்து ஒரு நம்பிக்கை இல்லாம வந்து எல்லாருமே இருந்திருக்காங்க. ஆனா ஒரு பதினஞ்சு ஆண்டு காலம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு தேர்தல்களை வந்து தனிச்சே நின்று நான் தனிச்சுதான் நிற்பேன், யாரோடையும் கூட்டணி போக மாட்டேன் அப்படின்னு இத்தனை ஆண்டு காலம் அவருடைய பிடிவாதம், கொள்கை எடுத்து வச்சது. அவ அதனாலதான் வந்து இத்தனை ஜாதிய தலைவர்கள் வந்து வந்திருக்காங்க அவரை நம்பி. அந்த அவர் அவர் உழைத்த உழைப்பு, பிடிவாதம் தான் வந்து இத்தனை தலைவர்கள் வந்து அண்ணன் சீமான் மீது நம்பிக்கை வைக்க காரணம். அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா அண்ணன் இனிமேலும் எல்லாரையும் வழிநடத்தி செல்வார் அப்படிங்கிற நம்பிக்கை என்னை போன்றவர்களுக்கு பல லட்சம் தமிழர்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ஏன்னா வந்து வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம், யார் வேணாலும் வரலாம், வாழலாம். ஆனா ஆள்றது வந்து தமிழர்களா இருக்கணும் அப்படிங்கிறதான் வந்து நாம் தமிழர் கட்சி கொள்கை. அந்தந்த மண்ணை வந்து மண்ணின் மைந்தர்கள் வந்து ஒரு மண்ணை ஆளும்போதுதான் வந்து அங்கே உள்ள காடு, மலை, ஆறு, குளம், குட்டை எல்லாத்தையும் வந்து காக்க முடியும். ஆனா இப்ப என்ன நடக்குது? சம்பந்தமே உள்ள உள்ள இல்லாதவங்க வந்து ஆளும்போது மலை அவன் பாட்டுக்கு வெட்டி எடுத்துட்டு போறான், ஆறுல உள்ள மண்ணை அள்ளி தண்ணி தரமாட்டேங்கிறான்னு போராட்டம் பண்றோம். ஆனா அவர்களுக்கே இங்க உள்ள ஆறுகள்ல இருந்து மண்ணை அள்ளி கர்நாடகாவுக்கு கேரளாவுக்கு போய்கிட்டு இருக்கு. இது வந்து இந்த மண்ணின் மைந்தர்கள் ஆளும்போது நடக்குமா உண்மையிலேயே? அதனாலதான் வந்து மண்ணின் மைந்தர்கள் தான் ஆளணும். எல்லாருக்கும் வாழ்றதுக்கு உரிமை இருக்கு. அப்ப எல்லாருமே பாதுகாப்பாக இந்த மண்ணுல இருக்க முடியும். அப்படிப்பட்ட சூழல்ல இந்த பேரணி, அதாவது ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அவர் அவருக்கு உண்டான பங்கீடை வந்து சரியான முறையில கொடுக்கறதுக்கு வழிவகை செய்யும். பஞ்சமி நிலங்களை இன்னைக்கு வந்து நிலம் இல்லாம வந்து புறம்போக்கில் இருக்கேன்னு திடீர்னு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து வீடை இடிச்சிட்டு போறாங்க. அப்ப நிலம் இல்லாம என்ன பண்ணுவாங்க? அப்ப அவர்களுக்கான நிலம் பஞ்சமி நிலம் வந்து ஆங்கிலேயர்கள் கொடுத்த பஞ்சமி நிலத்தை வந்து இன்றைக்கு அரசு வந்து கொடுக்க மறுக்குது. அந்த நிலங்கள் எடுத்து பெரும் முதலாளிகளுக்கும் அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து ஆட்டை போட்டாங்க. அப்ப அதையெல்லாம் வந்து மீட்டு அவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னாக்க மண்ணின் மைந்தனாகிய நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும். அது வந்தா மட்டும்தான் இது நடக்கும். அது கண்டிப்பா விரைவில் நடக்கும். அதுக்குண்டான எல்லா அம்சங்களும் வந்து இந்த பேரணி எடுத்துக்காட்டா காட்டிருச்சு. இது மிகப்பெரிய வெற்றி பேரணி. நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து மிகப்பெரிய மாற்றத்தை வந்து உருவாக்க போது. அண்ணன் உண்மையிலே வந்து யாரோடையும் கூட்டணி போகாம உண்மையிலே இதே மாதிரி இன்னும் ரெண்டு தேர்தல்கள் நின்று களம் காணணும். மக்கள் அதிக பெரும்பான்மையோட நாம் தமிழர் கட்சியை ஆட்சி அதிகாரத்துல உட்கார வைப்பாங்க. அதுக்கான முன்னோட்டம் தான் இந்த பேரணி எடுத்து காட்டியிருக்கு. உண்மையிலே எல்லா தலைவர்களும் வந்து அண்ணன் மீது நம்பிக்கை வச்சு எல்லாரும் வந்திருக்காங்க அப்படின்னாக்க இந்த கூட்டணி போதும். இந்த மக்களுக்கான மக்களோட நேரடி கூட்டணி வச்சாலே போதும். எந்த அரசியல் கட்சியோட கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இதுதான் வந்து சத்தியம். ஏன்னா வந்து பதினஞ்சு ஆண்டு காலம் தனிச்சு நின்னு தன்னுடைய கொள்கையில உறுதியா நின்னனாலதான் எல்லா சமுதாய தலைவர்களும் சாதிய தலைவர்களும் இன்னைக்கு வந்து அண்ணனோட கைகோர்த்திருக்காங்க. இதுல சில கருப்பாடுகள் வெளியில இருக்கும். எப்படியாச்சும் இதை வந்து கிளச்சி விடணும், இந்த கூட்டணியை கிளச்சி விடணும், நம்பிக்கையை வந்து கிளச்சி விடணும்னு வேலை பார்ப்பாங்க. ஆனா வந்து இதெல்லாம் அண்ணன் முறியடிப்பார். ஏன்னா வந்து யா எத்தனையோ பேர் போனாலும் இந்த கட்சி வளர்ந்துகிட்டே இருக்க காரணம் என்ன அப்படின்னா, அண்ணன் வந்து இரும்பு திரை போட்டு மனசுக்குள்ள உள்ளதை வெளியில சொல்லாம அவர் யாரையுமே நம்பலைங்க. அதுதான் உண்மை. அதனாலதான் இந்த கட்சியை இவ்வளவு தூரம் வளர்த்திருக்கார். உண்மையிலே சில நேரங்கள் நம்ம நம்ம நம்மளுக்கே அவருக்கு மேல கோவம் வரும், ஏன் இப்படி பண்றாரு, திடீர்னு வந்து ஆட்களை மாத்தி மாத்தி நிறுத்துறாரு அப்படின்னு நினைக்கலாம். ஆனா வந்து அவருக்குள்ள ஒரு திட்டம் இருக்கு. எதை எப்ப செய்யணும் அப்படிங்கிறத அந்த திட்டத்தை இரும்பு திரை கொண்டு அவர் வந்து மறைச்சு வச்சிருக்காரு. அவர் உண்மையிலேயே வந்து இப்ப எல்லாம் நடக்கிறத பார்த்தா, ஏன்னா வந்து நாலு பேர் யா எதிரிய கூட நம்ம கண்டுபிடிச்சிடலாம், ஆனா துரோகியை வந்து கண்டுபிடிக்கிறது மிக க கடினம். அந்த துரோகிக்கெல்லாம் வந்து தண்ணி காட்டிட்டு தான் வந்து இந்த பதினஞ்சு இன்னைக்கு வந்து கட்சி எந்த அளவுக்கு வந்து எல்லாரும் நம்பி வர்ற அளவுக்கு வச்சிருக்காரு. உண்மையிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து மிகப்பெரிய மாற்றம் இருக்கு, வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. இது வந்து கண்கூடா தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கு. நன்றி, வணக்கம்.